Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். And welcome back to my channel Madras City U S A. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லவ் கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And in case என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, என்னோட name Archana and I'm mom of two and a housewife. நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியாக அமெரிக்காவில் தான் லிவிங்ஸ்டன் கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் இயர்ஸாக இங்கே தான் இருக்கோம், லிவிங் இன் மிஷிகன். ஸோ இதுதான் என் ஃபேமிலியை பற்றின ஒரு குட்டி இன்ட்ரடக்ஷன். இன்னைக்கு வீடியோ வந்து டே இன் my life தான், afternoon to night routine. So வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி லஞ்ச்லேருந்து தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சிம்பிளஸ்ட் லஞ்ச் ஆஸ் யூஷுவல். நான் பெரிய காம்ப்ளிகேட்டடான சமையல்லாம் பண்ண மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது, எனக்கு வரவும் வராது. லஞ்சுக்கு சுட சுட சோறு, நல்ல ஒரு தக்காளி ரசம், காலிஃப்ளவர் ஃப்ரை, அதுக்கப்புறம் பருப்பு. ஸோ இதோட முடிச்சாச்சு. எந்த அளவுக்கு கனிமா ட்ரெண்டு ஃபேமஸ் ஆச்சோ அந்த அளவுக்கு என்னோட திருத்தியோட தனிமா ட்ரெண்டும் ஃபேமஸ். ஏன்னா என்னை பார்த்தாலே அவளுக்கு தண்ணி ஞாபகம் தான் வரும். அப்போ என் பொண்ணு நல்லா ஹைட்ரேட்டடாக தண்ணி குடிச்சிட்டே இருக்கானாலும் நான் கொடுக்குற பத்து தடவையில் அஞ்சு தடவை மட்டும்தான் வாய்க்குள்ளே போகும். மிச்ச தண்ணி ஃபுல்லாக சோஃபா மேலே தான் விடுவா. பட் இருந்தாலும் அதை ஸ்டாப் பண்ண எங்கே அந்த அஞ்சு தடவை நிறுத்திடுமோன்ற ஒரு பயமே தான் எனக்கு. I love you. ம் திருத்தி இங்கே பாரு. திருத்தி, உனக்கு உனக்கு அண்ணா பிடிக்குமா? ஓ, நீ தான் அண்ணா பிடிக்குமா உனக்கு? அண்ணாக்கு ஹக்கி பண்ணி கிச் பண்ண கொஞ்சம் ப்ளீஸ். அண்ணா பாவம் இல்லை, அண்ணா is missing. அண்ணா பாவமா? சரி, அண்ணா கிச் பண்ண, அண்ணா பாவம். அச்சோ, சண்டை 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 சண்டை. என்ன பண்ண அண்ணா? அண்ணா டர்ட்டி. ஏன்டா ஊ பண்ண அவளுக்கு? சாரி சொல்டா. பத்தி அண்ணா சாரி சொல்லிட்டோன்னு நீ ஊ பண்ணல, நீ சாரி சொல்ல அண்ணாக்கு. கிச் கொடுத்துட்டு தான் சாரி சொல்லணும் அண்ணாக்கு. கொஞ்ச நேரம் அண்ணன் தங்கச்சி கொஞ்சல்ஸ்லாம் முடிச்சுட்டு திருத்தி குட்டியோட ட்ரெஸ்ஸஸ்லாம் அடுக்கி வைக்கலான்னு வந்தேன். இன்ஃபேக்ட் பாதி செட்டை அடுக்கி வச்சுட்டு தான் போயிருந்தேன். ஆனாலும் என் பொண்ணுக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபைடாக இல்லை போல். அதனால் எல்லாத்தையும் கலைச்சி வச்சிருக்கா. Because அம்மா ஒழுங்கான வேலை பண்ணலன்னா பொண்ணு கண்டிப்பாக அதை இன்ஸ்பெக்ட் பண்ணி கலைச்சி வச்சிருவா. இந்த க்ளீனிங்னு ஆரம்பித்தா மட்டும் ஆரம்பிக்கிற போது இருக்கிற ஒரு ஜோர் வந்து முடிக்கும் போதோ இல்லை ஆன் the வேலையோ இல்லை, எல்லாத்தையும் கட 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 கடன்னு இறக்கி போட்டுடுறேன். பட் ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு ஏன்டா இதை ஸ்டார்ட் பண்ணோன்னு ரிக்ரெட்டாக தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இருந்தது இன்றைக்கும். எனக்கு பேசிக்காக இந்த குக்கிங்கை விட க்ளீனிங் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி பாத்திரம் தேய்க்கிறது பிடிக்கும், அதை ரிட்டன் அடுக்கி வைக்கிறது பிடிக்காது. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் fifty percent of the work தான் என்னோடய ஃபேவரட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த க்ளீனிங்கில் எனக்கு துணியை மடித்து வைக்கிறது, அதை அடுக்கி வைக்கிறது, ஒரே மாதிரி கிளட்டர் பண்ணி வைக்கிறது, அதெல்லாமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டடு. பட் திருத்தி குட்டி இருக்கும்போது இதெல்லாம் நான் ரிஸ்க் எடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட சைக்கலாஜிக்கல் தாட் இப்போ இருந்தது. Because நான் எடுத்து அடுக்கி வச்சுட்டு வேறு ஏதோ விசில் ஆஃப் பண்ண போனேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கேப்பில் வந்து ஃபுல் டிசாஸ்டராக ஆகிட்டுருக்கு.
இருந்தாலும் என்ன பண்ணுறது, குழந்தை ஒன்று ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறா அப்படின்ற ஒரு சைக்கலாஜிக்கல் திங்கோட போயிட்டே இருக்க வேண்டியதான். அவளை திட்டவும் முடியல, திட்டினாலும் அகெயின் it's on me அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி அவங்க அப்பா ஆஃபீஸ் போயிட்டாங்க, அதனால ஃபுல் கமிட்டட் என் கூட தான் மேடமு.
ஏய், அப்பா வந்தாச்சு, அப்பா வந்தாச்சு.
Apache. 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 Apache.
ஏய் வெள்ளக்காரி, வாடி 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 வாடி.
Kisu.
Keesha
Appa.
ஒரே இல்லை, ஒரே இல்லை பாப்பா. அடி தங்கமே, சாப்பிட்டியாடி? சாப்பிட்டியா?
Nana.
ம், நீ தான் சாப்பிட்டியா? சாப் சரி சரி, சாப்பிட்டியா?
Nana.
சாப்பிட்டியா?
Wow.
Thank you.
ஏய், ஒரு காலையில இருந்தானே பிரிஞ்சுங்க, போதும். ஓவரா பண்ணுங்க ரெண்டு பேரும்.
Appa.
தெரியும் எனக்கு அப்பான்னு. நான் யாரு தித்தி? நான் யாரு தித்தி? நான் யாருடி?
என்னம்மா
நீ சொல்டி செல்லம், நான் யாரு பத்தியா? என் புள்ளடி.
Titi.
ஏய் விட்றாள, விட
ஏய், நீ வாடி சொல்ல, நீ வந்துருடி பட்டு அம்மன்ட்டு.
விட கச்சிருவா அவ. இல்லாட்டி
Nana.
கடிக்கிறதுக்கு எனர்ஜியை நாங்கள் சமைச்சாதான் வரும்.
பிச்சு சொல்லுமா, பிச்சு பிச்சு பிச்சு, உங்க ரெண்டு பேரும் பிச்சு சொல்லு.
Biju.
வா, மேங்கோ மில்க் ஷேக் எப்படி கொடுப்பேன்னு பாரு.
ஒத சொல்லுமா, ஒத தித்தி ஒத சொல்லு, ஒத ஒத.
உனக்கு மட்டும்டா. தக்ஷன், நீ போக போய் சொல்லிட்டா.
உண்மையிலேயே இந்த பொண்ணுங்களுக்கு அப்பா மேலே எங்கேருந்து தான் லவ் வரும்னு தெரியல. இல்லை அவங்க அப்பா ஆஃபீஸ்க்கு விட்டு போகிறதுனால இவ்வளோ அஃபெக்ஷனான்னு தெரியல. சம்டைம்ஸ் நானும் அதை ட்ரை பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா பிரதீப் வீட்டுக்கு வரும்போது ஒரு ஒரு நாளுமே என்னமோ ரொம்ப நாள் மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணுவான். நான்லாம் வீட்டில் இருக்கும்போது என்கிட்ட வாடினா கூட பெருசாக மதிக்கவே மாட்டா. ஸோ அந்த ஒரு மூமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன தான் இருந்தாலும் அப்பா பொண்ணோட பாண்டிங் வந்து ஒரு ஸ்பெஷலான பாண்டுன்னு தான் சொல்லணும். மத்தியானம் குளித்த தலை தலை கூட கழட்ட முடியாமல் இருந்தது. டைம் இல்லாமல் கிடையாது, அவள் முன்னாடி கழட்டினா கண்டிப்பாக பிச்சு பிடுங்கி எடுத்துருவா. ஏற்கனவே சும்மாவே அது பாட்டு கொட்டிகிட்டே இருக்குது. ஸோ பிரதீப் வந்தாச்சு, இனிமேல் அந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக ஈவினிங் பார்த்திங்கன்னா பிரதீப் மட்டும் காஃபி, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வேறு கிடையவே கிடையாது. அண்ட் மேங்கோ ஸ்மூதி போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். Because ரொம்ப நாளாகவே மேங்கோ க்ரேவிங்காக இருந்தது. எனக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட பழக்கினது வந்து என்னோடய தாத்தா பாட்டி தான். Because எங்கள் பாட்டிக்கு ஃப்ரூட்ஸ்னால் ரொம்பவே இஷ்டம். அதுவும் எஸ்பெஷலி வாட்டர்மெலன், அதுவும் தர்பூசணிலாம் வந்து சம்மர் டைமில் உட்காந்துட்டு எங்களோட ஒரே மோட்டிவ் என்னென்னா அந்த ரெட் கலர் அப்படின்ற ஒரு பல்பே இல்லாமல் ஃபுல்லாக சாப்பிடணும். எனக்கு அந்த ஒயிட் கூட ரொம்பவே பிடிக்கும், அந்த ரின்ஸ் கூட. ஸோ டெஃபினட்டாகவே வந்து எங்கள் அம்மாவை விட எங்கள் தாத்தா பாட்டி கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்கள் ஜாஸ்தி. எங்கள் தாத்தா வந்து எந்த சீசனில் எந்த ஃப்ரூட்டாக இருந்தாலும் அது கன்ஃபார்மாக வாங்கிடுவாங்க. ஸோ அந்தந்த சீசனுக்கு எதெல்லாம் சாப்பிட்டா நல்லதுன்றது அண்ட் இந்த சளி பிடிக்கும் அப்படின்ற ஒரு பயம்லாம் முன்னாடி இருந்ததே கிடையாது. அந்த சீசன் அதை சாப்பிட்டா செட் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி தான் அந்தந்த ஃப்ரூட்டும் விளையுதுன்றது சைக்கலாஜிக்கல் பிலீஃப். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கும் எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் வந்ததில்லை. ஒரு சிலருக்கு மேபி ஒத்துக்காமல் இருக்கலாம், பட் இன் ஜென்ரல் வந்து இப்போ கிரேப் சாப்பிட்டா சளி பிடிச்சிரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ தான் ஒரு ஃப்ரூட் வெண்டார், அதாவது அந்த பழம் விற்கிற அண்ணா வந்து சொன்னாங்க, எந்த ஒரு ஃப்ரூட்டுமே மோஸ்ட்லி சளி பிடிக்காதுமா, அந்த ஃப்ரூட்டை வந்து நீ எந்த டெம்பரேச்சரில் வச்சு சாப்பிட்றன்றது தான் விஷயம். இன்கேஸ் இப்போ கிரேப்ஸோ இல்லை எதுவுமே வந்து ரொம்ப கோல்டராக ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து சாப்பிட்டா டெஃபினட்டாகவே சளி பிடிக்கும். பட் எனி சீசனல் ஃப்ரூட்ஸ் அந்த சீசன் சாப்பிட்றதுக்கு வர்த்தி தான். ஸோ அதில் வந்து எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் வராது. எஸ்பெஷலி ஃபார் கிட்ஸுக்குமே வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கிரேப் சாப்பிட்டா அப்படிலாம் கிடையாது. எல்லா சீசனல் ஃப்ரூட்ஸும் மோஸ்ட்லி ஜென்ரலைஸ்டான ஒரு கிட்ஸ்க்கு அக்செப்ட் ஆகுன்றது தான் உண்மை. இப்போ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஸோ திருத்திக்கோ தக்ஷனுக்கோ வந்து இது ரெஸ்ட்ரிக்டட் அது ரெஸ்ட்ரிக்டட் எதுவுமே கிடையாது. Because அலர்ஜிக்காக மாறினா it's different. But மற்றபடி கிரேப்ஸாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அந்தந்த சீசனில் வர ஃப்ரூட்ஸும் அந்தந்த டைமில் கொடுத்துருவேன். பட் இங்கே யூஎஸில் எனக்கு அதுக்கேற்ற மாதிரி செட் ஆகலை. Because frozen இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். பட் திருத்தை விட தக்ஷனுக்கு வந்து அது ரொம்பவே பர்ஃபெக்டாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். Because முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஃப்ரூட்டுமே அவனுக்கு பழக்கி தான் வச்சாச்சு. எனக்குமே மேங்கோ ஸ்மூத்தி குடிக்கணும்னு தான் ஆசை. பட் அகெயின் வெயிட் லாஸில் இருக்கிறதுனால அதுக்கு சாப்பிட்டா கண்டிப்பாக வெயிட் போட்டுரும். ஸோ அதனால் நான் ரிஸ்க் எடுக்கல. பட் டேஸ்ட்டுக்கு அகெயின் நான் ஒரு சிப் ஒரு டூ சிப் எடுத்தாச்சு. இருந்தாலும் எனக்கு காஃபி தான் எனக்கு ரொம்ப டெஸ்பரேட்டாக குடிக்கணும் போல் இருந்தது. அதுவும் சுட சுட ஃப்ரெஷ்ஷான அடித்த டிகாஷன்றதுனால எனக்கு காஃபி கிரேவிங் கொஞ்சம் ஹையாகவே இருந்தது. ஸோ ஈவினிங்காக வந்து ஃபேமிலியாக கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்கெல்லாம் ஜூஸ் குடிச்சிட்டு நானும் வந்து இந்த காஃபி குடிச்சிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ இந்த ஒரு டைம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். Because இப்போல்லாம் வீக் டேலையும் தக்ஷனும் ரொம்ப பிஸியாக இருக்கான், பிரதீப்பும் ஒர்க் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் எல்லாமே ரொம்ப ப்ரெஷியஸாக தான் ஃபீல் ஆகுது எனக்கு இப்போது. ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம்.
தலைவி நல்லா ஜூஸை குடிச்சிட்டு ஹாப்பியான ஒரு டான்ஸும் போட்டாச்சு. ஸோ ஈவினிங் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அண்ட் தலையில் கை வச்சு எடுத்தால் முடி கொத்து கொத்தாக கொட்டுது. இதுக்கு ஒரு தீர்வு மட்டும் இருக்காதா அப்படின்னு தான் இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தா முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பட் என்னோட சைக்காலஜி எப்படின்னா, முடி கொட்டுறது நின்ன பிறகு என்னோட பயமே முடி உண்மையிலேயே கொட்டுறது குறையுதா இல்லை முடி கம்மியானனால கம்மியாக கொட்டுதா அப்படின்ற ஒரு பயம்தான் இருக்குது. Because பாசிட்டிவாக என்னால் சத்தியமாக எடுத்துக்கவே முடியல. Hair and skin is more important. So weight loss ஆகுது அப்படி இப்படின்னு மேனேஜ் பண்ணிக்கலாம். பட் ஸ்கின்னும் ஹேரும் மட்டும் டேமேஜ் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம். Because எனக்கு இப்போ ரீசெண்டாக ஹேர் லாஸும் சிவியராக இருக்குது. Plus at the same time ஸ்கின்னுமே ரொம்ப ரொம்ப ட்ரை ஆகுது எக்ஸ்ட்ரீம்லி. ஸோ என்ன தான் ஹைட்ரேட்டடாக இருந்தாலும் இந்த ஒரு காம்ப்ளிகேஷன் வந்து சீசனல் சேஞ்சஸ் அக்செப்டன்ஸ் வர வரைக்கும் கொஞ்சம் ட்ரபுளாகவே இருக்கு. அதனால தான் கையெல்லாம் ரொம்ப ஃப்ளேக்கியாக ஒயிட் ப்ராச்சஸ் கே கிராக்கியாக இருந்தது. ஸோ இதெல்லாமே வந்து இங்கே இருக்கிற ஒரு சைட் எஃபெக்ட்ஸாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. Because இந்தியாவிலலாம் எனக்கு இந்த மாதிரி ஆனதே கிடையாது. பட் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சில மைனர் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆச்சு.
அது வேண்டாம் மாட்டேன்.
Okay, bye.
Bye.
Love you.
Bye. Bye.
I miss you baby.
Miss you.
Dhriti, do you miss me? Careful baby. Dhriti பத்திரமா இருக்கணும் சரியா? Slow slow slowly slowly. நான் புடிச்சுக்கிறேன், நான் கதவு புடிச்சு நான் கதவு புடிச்சுக்கிறேன். Slowly baby, bye.
Bye.
Dhriti bye சொல்லு அம்மாக்கு.
Bye. Bye.
I miss you D.
Miss you.
I love you baby.
I you.
Finally evening park time. So இன்றைக்கி நான் வந்து பார்க்குக்கு போகலை. எனக்கு கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கணும் போல் ஆசையாக இருந்தது. Because பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நைட்டியோடு சுற்ற வேண்டாம்னு நினச்சி ரொம்ப நாள் கழித்து சுடிதார் டாப் போட்டேன். அண்ட் என்னோடய ஹாப்பியஸ்ட் திங் என்னென்னா, இந்த சுடிதார் டாப் வாங்கி ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் ஆச்சு. பட் ஆனால் அது எனக்கு அப்போ பத்தவே இல்லை. ஏன்னா ஆல்ரெ ஆல்மோஸ்ட் லைக் தெரியும்ல, நான் எல்லாமே டவுன் சைஸ் டாப் மட்டும் தான் வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி பண்ண சம்பவங்களில் இதுவும் ஒன்று. ஸோ இது வந்து ஃபைனலாக இப்போ போட்டு பத்துது. ஸோ அதோட ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. சரி ஓகே, போட்டதும் போட்டும் ஓரளவுக்கு டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்தியாவிலலாம் இது ஒரு யூஸ்வலான ஒரு விஷயம். எவ்ரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு விளக்கேற்றுவோன்றது. பட் இங்கே வந்து அது எனக்கு ரெகுலரைஸ் ஆகலை. அதுக்கான ரீசன் வந்து திருத்தியை ப்ளேம் பண்ண மாட்டேன். பட் அவள் வந்து டக்கு டக்குன்னு விளக்கெல்லாம் பிடிச்சிட்ருக்கா. ஸோ ஃபைனலாக அதுக்காக தான் வேறு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதில் I think என்னோடய ரொட்டீன் ஃபாலோ பண்ண முடியும்னு நினைக்கிறேன். எனக்கு ரீசெண்டாக ஸ்கின் கேர் வந்து ரொம்பவே பிடிக்கும். நான் சொல்லியிருந்த மாதிரி திருத்தி பிறந் பிறக்கறதுக்கு முன்னாடி, அதாவது கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் டோட்டலாக ஸ்டாப் ஆயாச்சு.
ஸோ இப்போ வந்து started doing the skin care again. So அதில் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா ஹைலரானிக் ஆசிட் தான். ஸோ எனக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்குன்றதுனால எனக்கு அது போட்ட பிறகு எனக்கு ரொம்பவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். எஸ்பெஷலி லைக் ரொம்ப விசிபிளான டிஃப்ரென்ஸே தெரியும், நல்ல ஸ்கின்ல பெனட்ரேட் ஆன மாதிரி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம மாய்ஸ்சரைஸ்டாக நம்ம ஃபேஸை வச்சுக்கிறோமோ அதுவே வந்து மெயினான ப்ரைமான ஸ்கின் கேர். அண்ட் பார்த்தீங்கன்னா டேக் கூட நான் எடுக்கவே இல்லை. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஆர்வக்கோளாறுல எடுத்து மாட்டிகிட்ருக்கேன். பிரதீப் ஆக்சுவலாக மதர்ஸ் டே அன்றைக்கி வாங்கி கொடுத்த பூ அப்படியே மறந்து உள்ளேயே இருக்குது. ஸோ அதை எடுக்கவே இல்லை. பூ வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே அதை சேவ் பண்ணி வச்சாலாம் யூஸ் இல்லைடா, because price ரொம்ப ஜாஸ்தி. கிட்டத்தட்ட இந்த பூவோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் டெஃபினட்டாகவே இருக்கும். நம்ம இந்தியா ரேட்க்கு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு thousand two thousand two hundred இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை டு ரெண்டு முழமே. ஸோ ரொம்பவே ப்ரைஸி இந்த ஊரில் பூ. அந்த பட்ட ஒரு ப்ரெஷஸான விஷயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சரி கொஞ்சம் கலர் மாறினாலும் வச்சுக்கலான்னு வச்சாச்சு. அண்ட் என்னைக்கெல்லாம் எனக்கு முடி வெட்டலான்னு தோணுதோ அன்றைக்கி மட்டும் என்னோடய முடி வந்து ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது எனக்கு மட்டும்தானா இல்லை உங்கள் யாருக்காவது அப்படி இருக்கான்றது எனக்கு முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா முன்னாடிலாம் எனக்கு மட்டும்தான் அப்படி இருந்தது. Because இப்போல்லாம் திருத்திக்குமே வந்து மொட்டை அடிச்சு விட்டுடலாம், முடி அவள் மெயின்டைன் பண்ண விடவே மாட்டான்னு நினைக்கும் போது அன்றைக்கி பார்த்தா முடி அழகாக பவுன்சியாக கேர்லியாக இருக்கும். ஸோ எல்லா பொண்ணுங்களுக்கான ஒரு ஃபீலாக இல்லை எனக்கு மட்டும்தான் என்ன சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் அப்படி தோணுதான்றது எனக்கு சத்தியமாக புரியவே இல்லை. அண்ட் ஃபைனலாக சுவாமிக்கு விளக்கும் ஏற்றியாச்சு. Because இது ரொம்ப நாளாகவே ரெகுலராக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ அதை எனக்கு பண்ணதில் ஒரு மாதிரி ஹாப்பி அண்ட் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அண்ட் மிச்சம் இருக்கிற பூவுமே அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எல்லா சுவாமிக்கும் வச்சாச்சு. இது வந்து ஸ்பேஸ் ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது, ப்ளஸ் பயமாக இருக்குது கை சுட்டு போமோன்னு. ஏன்னா விளக்குக்கும் அந்த டாப் ஷெல்ஃபோட இதில் இருக்கிற ஹைட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரிஸ்கியாகவே இருக்குது. ஸோ அதனால தான் வேறு ஆல்டர்னேட்டிவ் வந்து யோசிச்சு வாங்கியாச்சு. வந்து ட்ரெஸ்ஸஸ்க்கு வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இப்போதைக்கு திருப்தி இல்லாதனால அட்லீஸ்ட் கொஞ்சம் நேரமாவது விளக்கேற்றி வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா மலையே தேடலாம் வரத்துக்குள்ளே அப்படின்றது தான் பிளானு. அண்ட் ஊதுவத்தி, ஸோ இது என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் பார்ட். எனக்கு கேண்டிலை விட இந்த ஊதுவத்தி ஃப்ரெக்னன்ஸ் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் இப்போ நான் ஏற்றுற ஊதுவத்தி வந்து என்னோடய recent most favourite. But finally எனக்கு அது வந்து இந்தியாவிலேருந்து மட்டும்தான் வரும். பட் இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு ஊதுவத்திலாம் ஷிப் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Because அது வந்து லிட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்றதுனால ஊதுவத்தி சாம்பிராணிலாம் நம்ம வரும்போது எடுத்துகிட்டு வரலாம், பட் த்ரூ கொரியர் ஷிப் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால வந்து ஒன் ஆர் டூ தான் ஏற்றுறேன். Because நான் வந்து ஊதுவத்தி சாம்பிராணிலாம் ஏற்றுனா நல்லா புகை மண்டலமாக இருக்கிற அளவுக்கு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ரொம்ப ஒரு மாதிரி அந்த வைப்ரண்ட்டாக அந்த ஒரு பூஜை ஃபீல் அப்படி இருக்கணும். பட் இப்போ நானே இவ்வளோ கம்மியாக ஏற்றும் போது எனக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் இருக்கிற கவர் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுருவேன். ஸோ கிளாத்ஸ்க்கு நடுவில் நம்ம வார்ட்ரோப்பில் வைக்கலாம். Because இந்த ஃப்ரேக்னன்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் இருக்கும். அண்ட் நேச்சுரலி ரொம்ப நல்ல ஃப்ரேக்னன்ஸாகவே இருக்கும். ஸோ ஃபைனலாக ஒரு சாதாரண விஷயத்த ரொம்ப ஆசைப்பட்டு அந்த ஈவினிங் முடிச்சாச்சு. இது நான் பண்ணது வந்து எனக்கு ஹாப்பியான்னு தெரியாது, பட் பிரதீப்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பினஸை தான் தரும்.
குட்டி கூ சிக்கு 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 சிக்கு.
வண்டி அம்மா தூக்குறேன்.
தூக்குமா. என்ன பார்த்தீங்க?
What?
What do you want? You want this?
Wait.
Hi. Beautiful இருக்கியே.
What is it?
ம். வலி. நல்லா அழகா இருந்து தெரியுமா? நீ வத்துக்கு முன்னாடி வத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தா தெரியுமா?
What?
வச்சு கொஞ்சம் கழிச்சு விட்டுட்டு இருக்க.
What?
No, you don't want it.
What?
No, ma. No. Okay, kids go.
What? What?
No.
What?
No.
What?
No. Kids go.
What?
ரித்தி குத்தி காப்பாத்து மச்சி. ரித்தி நல்லா இருக்கணும் மச்சி, காப்பாத்து. ஓகே, ஹாப்பி. ஐயோ, இதோ பாரு, இதோ பாரு, பாப்பாக்கு இது வச்சிடலாம். மச்சி காப்பாத்து வச்சிடலாமா? அச்சோ. இங்க பாரு, அம்மா பாரு. Wow, someone's looking very pretty.
Nithai, Nithai, Nithai.
புட்றா புட்றா, ஒரு நிமிஷம் புட்றா. மச்சி காப்பாத்து பண்ணு. No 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 no. ஊரு நான் உனக்கு வச்சு விட்றேன். வெயிட் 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 வெயிட். உனக்கு என்ன வேணும்? இது வேணுமா? என்ன வேணும் உனக்கு?
என் பொண்ணு உமாச்சினா மட்டும் கொஞ்சம் வெறியாவே ஆயிடுவா. ஸோ ரொம்ப பக்தியில் மூழ்கிட்டாங்க. அவட்ட இருந்து செக்யூர் பண்ணி கதவெல்லாம் மூடியாச்சு. அண்ட் சடனாக ஈவினிங் பார்த்தீங்கன்னா சரியான மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழைக்கு நல்லா சுட சுட சாப்பிட்லான்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து mostly usili is the most favourite. So இந்த டிஷ் பற்றி நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, இது ஆத்தென்டிசிட்டியாக பண்ணலான்னு தெரியாது. பட் இந்த வேர்ஷன் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இதோட ரெசிபி வேணால் நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், சிம்பிளான டிஷ்ஷு. சட்டுன்னு ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம், நிறைய வேலை கிடையாது. ஸோ இதுக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டு சைட் பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பான சைட் டிஷ் வச்சுப்போம். பட் பிரதீப் வந்து தொகையல் தயிர் தான் பிடிக்கும். அண்ட் நான் டின்னருக்கு ரெண்டு ரெண்டு ஹாஃப் பாயில் தான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு பெருசாக பசி இல்லை. பிரதீப்க்கும் தக்ஷனுக்கும் உஸ்லி தான். ஸோ மோஸ்ட்லி உஸ்லினா வந்து பிரதீப் தான் ஊட்டி விடணும். Because மிளகெல்லாம் இருக்குன்றதுனால தக்ஷன் வந்து யாராவது ஊட்டி விட்டா நல்லா சாப்பிட்ருவான். அண்ட் செகண்ட் லாட் வந்து தயிர் சக்கரை போட்டு கொடுத்தாச்சு. ஸோ இன்றைக்கி இந்த சுட சுட டின்னரோட ஃபினிஷ் பண்ணியாச்சு. அண்ட் எங்களோட ஈவினிங்ஸ் வந்து மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். It will be so simple. Sometimes வந்து பிரதீப் தக்ஷன் பிஸியாக இருந்தால் கொஞ்சம் ஹெக்டிக்காக இருக்கும். அதர்வைஸ் இந்த மாதிரி தான் போகும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
ஸோ இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.